வணக்கம். தவெகவோட அரசியல் மாநாட்டில் விஜய் பேசிய பேச்சு, அந்த விசித்திரமான மாநாடு, அந்த மாநாட்டில் விஜய் பேசிய பேச்சுங்கிறது அறவேக்காட்டுத்தனமானது. அவர் எந்த முதன்மை பிரச்சனையும் தொட்டு பேசல. குறிப்பா மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற மலையை வச்சு பாஜக வந்து ஒரு பிளவுவாத அரசியல முன்னெடுக்க நினைக்குது. அது குறித்து பேசுவாரு, கண்டிப்பாருன்னு பார்த்தோம், பேசல. மதுரையில வந்து தூய்மை பணியாளர்கள் அங்க போராட்டத்தை தொடங்கி அவங்க மேல அடக்குமுறை பாய்ச்சி பிடிச்சு அது குறித்து பேசுவாருன்னு பார்த்தோம், பேசல. கவினோட சாதி ஆணவ கொலையை வந்து விஜய் பேசல, தவெக கண்டுகொள்ளங்கிற விமர்சனம் இருக்கு. அதை உடைக்கும் விதமா அந்த மாநாட்டு மேடையில கவினோட சாதி ஆணவ கொலை, ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் போன்றவற்றை பேசுவாருன்னு பார்த்தோம். எதையுமே பேசல. எதையோ எழுதி கொடுத்திருக்காங்க வசனம் போல, அதை அப்படியே மேடையில மனப்பாடம் பண்ணி நடிச்சுட்டு போயிட்டார் விஜய் அப்படின்னு விஜயோட பேச்சின் மீது அதிருப்தியும் விமர்சனமும் வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. யார் வைக்கிறான்னா அரசியல் திறனாய்வாளர்கள், பத்திரிகையாளர்கள். இன்னும் சொல்ல போனா விக்கிரவாண்டி மாநாட்டுல விஜய் பேசின பேச்சு பரவாயில்ல, நாங்க எதிர்பார்த்த விட நல்லாதான் பேசிட்டாரு அப்படின்னு புகழ்ந்தவங்க கூட, பாராட்டினவங்க கூட இந்த மதுரையில நடந்த மாநாட்டுல விஜய் பேசிய பேச்சை வந்து விமர்சிக்கிறாங்க. இப்படி எல்லோரும் விமர்சித்துக் கொண்டிருக்கிற வேளையில விமர்சனமே தனது முழு நேர தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய 100 ஆண்டுகள் பாரம்பரியம் நிறைந்த விகடன் குழுமம் ஜூனியர் விகடன் வந்து விஜயை விமர்சிக்காத அப்படியே தடவி கொடுத்திருக்கு, வருடி கொடுத்திருக்கு. சும்மாவே விகடன் வந்து காட்டமான காத்திரமான விமர்சனங்களை வைக்கும். ஏன் வந்து விமர்சனத்தை வைக்காம இந்த முறை வந்து விகடன் வந்து நழுவுது, இந்த போக்கே சரியில்லையே அப்படின்னு பார்த்தா அங்கதான் இருக்கு சூட்சமம். இதே விஜயை வச்சு அண்ணல் அம்பேத்கர் பயிலான ஒரு நூலை வெளியிட்டது தெரியும். ஆதவ அர்ஜுனாவோட வாய்ஸ் ஆஃப் காமன் தயாரிக்க விகடன் வெளியீடு செய்ய விஜய் வந்து தலைமையேற்று வெளியிட்டார். அந்த அண்ணல் அம்பேத்கர் குறித்தான புத்தகம், அந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வுல ஆதவ அர்ஜுனா பேசிய பேச்சு தான் விசிகாவில இருந்து அவரை தவெக நோக்கி நகர்த்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். அதே போல மறுபடியும் ஒரு நிகழ்வு வந்து விகடன் வந்து எடுக்க இருக்கு. இந்த முறை என்ன புத்தகம்னா, போன முறை அண்ணல் அம்பேத்கர் இல்லையா, இந்த முறை பெரியார் ஈவரா. இந்த புத்தகத்தை யார் தயாரிக்கிறா அப்படின்னு பார்த்தா அதே வாய்ஸ் ஆஃப் காமன். இந்த புத்தகத்தை தலைமையேற்று யார் வெளியீடு செய்ய போறாருன்னா மறுபடியும் விஜய். அப்ப மறுபடியும் விஜய் வந்து விகடனோட ஒரு நிகழ்வுல பங்கேற்கணும்னா விஜயை வந்து விமர்சிக்காம விகடன் தவிர்க்கணும். ஏன்னா மாநாட்டுல விஜய் சொதப்பிட்டாரு, ஒழுங்கா பேசல அப்படின்னு விகடன் வந்து காரசாரமான விமர்சனங்களை வைக்க போய் அதை விஜய் படிச்சுட்டு, விஜய் படிப்பாரா, சரி யாரோ படிச்சவங்க சொல்லிட்டு அவர் காதுக்கு போச்சுன்னா விஜய் வந்து மன வருத்தப்படுவாரு, கோச்சுக்கிட்டு வராம போயிட்டாருன்னா என்ன பண்றது, அப்புறம் எப்படி கல்லா கட்டுறது அப்படின்னு விகடன் கணக்கு போட்டு விஜய் விமர்சிக்காம அவங்க கடந்தே வந்தாங்க. அதனால இந்த மாநாட்டு மேடையில் அவர் பேசிய இந்த அறவேக்காட்டுத்தனமான பேச்சை கூட விமர்சிக்காது அப்படியே தடவி கொடுத்திருக்கு விகடன் குழுமம்.
அந்த நிகழ்வு எப்ப நடக்க போகுதுன்னா, பெரியார் பத்தின புத்தகத்தை வெளியிடக்கூடிய நிகழ்வு இப்ப வரக்கூடிய செப்டம்பர் 17 வந்து பெரியார் ஈவராவுக்கு வந்து பிறந்தநாள் நிகழ்வு. அப்ப அதை ஒட்டி அந்த தேதிகளில் எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அனுமானிக்கப்படுது. அப்ப ஏன் அவர் செய்யறாரு விகடன் வந்து ஏன் விஜயை கூப்பிடுறாங்கன்னா, அவர் தானே கொள்கை வழிகாட்டி ஏற்றிருக்காரு. விஜய் வந்து அண்ணல் அம்பேத்கரை, காமராசரை, அஞ்சலி அம்மாவை, வேலுநாச்சியாரை, பெரியார் ஈவராவை கொள்கை வழிகாட்டி ஏற்றிருக்காரு. இந்த மாநாட்டு மேடையில ஒரு பாட்டு போட்டாங்க, விஜய் நான் வரேன் ஏதோ பாட்டு. அந்த பாட்டே வந்து பாளையாவுக்கு போட்ட பாட்டு, அதை அப்படியே உல்டாவா வரியை மாத்தி இங்க போட்டாங்க, அது வேற. அந்த பாட்டுல வந்து பெரியாரின் பேரனே அப்படின்னு வருது. அப்ப பெரியாரின் பேரன்ல வருது. அந்த பெரியாரின் பேரனை வச்சுதான் விகடன் குழுமம் வந்து பெரியார் பத்தின புத்தகத்தை வந்து வெளியிட போறாங்க. அதுல இங்க இருக்கக்கூடிய பெரியார்கள் யார் பங்கேற்பான்னா பங்கேற்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பெரியார்கள் எல்லாம் அறிவாலயத்தோட அல்லக்கைகளாக மாறிவிட்ட பிறகு பெரியாரிய கோட்பாடு, அதுல முரண்பாடு இருக்கு, சறுக்கல் இருக்கு, அதுல விமர்சனம் இருக்கு, குளறுபடி இருக்கு. அதை தாண்டி பெரியார் ஒண்ணு வச்சிருப்பார்ல ஏதாவது ஒண்ணு, அதை பரப்புறதை விட திமுகவுக்கு முட்டு கொடுப்போதான் முழு நேர வேலைன்னு பெரியார்கள் மாறி போன வேலையில அப்ப விஜய் முன்னெடுக்கக்கூடிய அந்த நிகழ்வுல எந்த பெரியாரிஸ்ட் கலந்து கொள்வார் அப்படிங்கிற கேள்வி வைக்கப்படுது. எந்த பெரியாரிஸ்ட் கலந்து கொள்வார்? ஏன்னா கவினோட சாதி ஆணவ கொலை, விஜய் பேசலைங்கிற விமர்சனம் ஒரு பக்கம். அதே சமயத்துல அந்த சாதி ஆணவ கொலையில 4 நாட்கள் கவினோட உடலை வாங்காம பெற்றோர் போராட்டம் பண்றாங்க. ஏன் உடலை வாங்க மாட்டேங்கிறாங்கன்னா, உடம்ப வாங்கி அடக்கம் பண்ணிட்டோம்னா நாம வைக்கிற கோரிக்கைக்கு வந்து அரசு செவி சாய்க்காது அப்படிங்கறதால உடம்ப வாங்காம 4 நாட்கள் போராட்டம் பண்றாங்க. சண்முகவேலுங்கிற ஒரு காவலர் படுகொலை செய்யப்பட்ட 1 மணி நேரத்துக்குள்ள அது குறித்து இரங்கல் அறிக்கை கொடுத்து நிவாரணம் அறிவிச்சு அரசு வந்து துணை நிற்கும் அப்படின்னு அறிக்கை கொடுத்து உடனடியா அந்த இறுதிச் சடங்குகளை சம்பந்தப்பட்ட காவல்துறை சேர்ந்த சங்கர் ஜிவால் உள்ளிட்டவங்க கலந்துகிட்டு அவ்வளவு அங்கீகாரத்தை அது கொடுத்தவங்க. இந்த கவினோட சாதி ஆணவ கொலை நிகழ்ந்த பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியா கவினோட அப்பாவுக்கு கூப்பிட்டு, இந்த அரசு உங்களோடு நிற்கும், தைரியமா இருங்க, நீங்க உடலை வாங்கி அடக்கம் பண்ற வேலையை பாருங்க, நான் கொலையாளிகளை உறுதியா வந்து நான் கைது பண்ணுவேன், அவங்கள வந்து தண்டிப்பதற்கான வேலைகளை திராவிட மாடல் அரசு பார்த்துக்கும் அப்படிங்கிற உறுதிப்பாட்டை நம்பிக்கையும் கொடுத்திருந்தா அவங்க முதல் நாளே அடக்கம் பண்ணிருப்பாங்க. ஆனா இவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வாரம் வரைக்கும் கவினோட குடும்பத்தாட்டம் பேசவும் இல்லை, எந்த இரங்கல் அறிக்கையும் கொடுக்கவும் இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம். அந்த 4 நாட்கள் உடலை வாங்க மாட்டேன்னு போராட்டம் பண்ணாங்கல்ல, போராட்டம் பண்ண வேலையில அவன் சாதியத்தால கொலை செய்யப்பட்டிருக்கான் கவின்கிற அந்த இளம் தளிர். அப்ப இந்த பெரியார்கள் வந்து சாதி ஒழிப்பு சமத்துவம் தான் எங்க குறிக்கோள் அப்படின்னு பேசுறாங்கல்ல, இவங்க எல்லாம் கிளம்பி போயிருக்க வேண்டாமா? அந்த 4 நாட்கள் வந்து அந்த பெற்றோரோட இருந்திருக்க வேண்டாமா? ஒரு நாள் கூட போலங்க, ஒரு நாள் கூட போகல. கவினோட இறுதிச்சடங்கு கூட எந்த பெரியாரிஸ்டும் போன மாதிரி தெரியல.
இந்த சுவீரபாண்டியன், கொளத்தூர் மணி, கு ராமகிருஷ்ணன், கி வீரமணி, அருள்மொழி, ஓவியா அந்த விவாதங்கள்ல வந்து இந்த உப்பு சப்பு இல்லாத ஏதாவது தலைப்புல விவாதத்துல பங்கேற்றுட்டு இந்த வலதுசாரிகளை அடிச்சு அது மூலமா ஸ்கோர் பண்ணக்கூடிய மதிவதனி, இப்படி யாரும் அங்க போகல. ஏன்னா இவங்களுக்கு அங்க போனோம்னா திமுகவுக்கு நெருக்கடி ஆயிடும். அப்ப நமக்கு அங்க போறதை விட இங்க இருந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதா முதன்மையான வேலை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதால எந்த பெரியாரிஸ்டும் அந்த நிகழ்வுல பங்கேற்க மாட்டாங்க. விஜய் வழக்கம் போல எழுதி கொடுத்துருப்பாங்க, பெரியாரை பத்தி இதை மட்டும் பேசுங்க அப்படின்ட்டு. அவர் வழக்கம் போல எழுதி கொடுத்ததை மேடல ஒப்பிப்பாப்புல. அதுல பெரியாரின் பேரன் அப்படின்னு அந்த பாடல போடுறப்ப நமக்கு என்ன சொல்றதே தெரியல. ஏன்னா பெரியாரோட கோட்பாட்டுல நமக்கு உடன்பாடு இல்லை, எதிர்ப்பு இருக்கு, அது வேற. ஆனா பெரியார் ஈவெரா பொறுத்த வரைக்கும் கடவுள் மறுப்பு, கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னாருன்னா கடவுள் மறுப்பை வந்து மூட நம்பிக்கை ஒழிப்புங்கிற அந்த நோக்கத்துல பயன்படுத்தல. அவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, அதாவது இந்த சாதியோட வேறு வந்து சாஸ்திரங்கள்ல இருக்கு, புராணங்கள்ல இருக்கு. இந்த சாஸ்திரங்களும் புராணங்களும் கடவுள் வந்து கற்பிச்சது அப்படின்னு நம்பப்படுது. அப்ப முதன்மை வில்லன் வந்து கடவுள். அப்ப கடவுளை ஒழிச்சுட்டா சாதியை ஒழிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை கொண்டு அவர் சாதி ஒழிப்புக்கான வாய்ப்பாக கடவுள் மறுப்பை வச்சார். அப்ப பெரியாரோட முதன்மை கோட்பாடே அதுதான். அப்ப நான் வந்து பெரியார்கிட்ட வந்து கடவுள் மறுப்பை மட்டும் ஏத்துக்க மாட்டேன், பாக்கி எல்லாத்தையும் ஏத்துக்கணும்னா அதுக்கு மேல பெரியார்கிட்ட வந்து முடிஞ்சு போச்சு. இப்ப நான் பெரியார்கிட்ட வந்து கடவுள் மறுப்பை மட்டும் நான் ஏற்க மாட்டேன், பாக்கி எல்லாத்தையும் ஏத்துக்கணும்னா இதுக்கு நீ அண்ணாவை ஏத்துட்டு போயிடலாமே. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன்னாரு. பெரியார் இவரை வந்து பார்ப்பனர் அல்லாத அரசியல்னாரு. அண்ணா பொறுத்த வரைக்கும் பார்ப்பனரையும் உள்ளடக்கிய அரசியல், பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனித்து ஒழிப்போம். பார்ப்பனியம்ங்கிறது வந்து பிறப்பால் வருவதல்ல, அது கோட்பாட்டால் வருவது. ஒரு ஆரியர் திராவிட கோட்பாட்டை ஏற்று வந்தா கூட அந்த ஆரியரையும் திராவிடராக இருப்போம் சொல்லிட்டு திமுகவோட கொள்கை வகுப்பணியில VP Raman, Venkata Pattabi ராமன்கிற ஒரு பார்ப்பனரை வைத்திருந்தார் அறிஞர் அண்ணா. அப்ப பெரியாருக்கு பதிலா அண்ணாவை எடுத்துக்கலாமே, அண்ணாவோட கொள்கை வழிகாட்டின்னு சொன்னா சரியா இருந்திருக்குமே. ஏன்னா பெரியார் கூட தேர்தல் பாதைக்கு வரல, அண்ணா தேர்தல் பாதையிலிருந்து வென்று காட்டியவர். அப்ப அண்ணா வச்சுக்கலாமே, ஏன் பெரியார் வச்சாங்க? ஏன்னா பெரியார் அப்படின்னா தான் இங்க ஒரு முற்போக்கு பிம்பம், பெரியார்னா தான் இங்க வந்து பகுத்தறிவு, பெரியார்னா தான் இங்க எல்லாமே அந்த பிம்பம் எல்லாம் கிடைக்கும். அப்ப அந்த பிம்பம் எல்லாம் கிடைக்கணும்னா பெரியாரைத்தான் கொள்கை வழிகாட்டியா வைக்கணும். அதனால வச்சார். மற்றபடி விஜய்க்கு எந்த கோட்பாடு ஏன் பேசிக்கிட்டு அடிப்படையான விஷயங்களே அவருக்கு தெரியுமான்னு தெரியல. அப்ப பெரியாரை வச்சு மறுபடியும் ஒரு விவாதத்தை வந்து கிளப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையுது.
அப்படியே அந்த மேடையில அப்படியே விஜய் வந்து அறுத்தள்ளிட போறதில்லை. ஜானா ராகிசாமியோ வேற யாரோ எழுதி கொடுக்கறத அப்படியே பார்த்து அப்படியே பார்த்து ஒப்பிச்சுருவாப்புல. இந்த இடத்துல கோபமாக பேசவும், இந்த இடத்துல வலதுபுறமாக திரும்பி அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து பேசவும் இருந்தா அப்படியே பண்ணுவாப்புல. படத்துல வந்து சீன் பேப்பரை வாங்கிட்டு போய் விடிய விடிய கொஞ்சம் மனப்படம் பண்ணி அதை மண்டைக்குள்ள ஏத்தி கண்ணாடி மூடி நின்று அப்படியே நடிச்சு பார்த்து அடுத்த நாள் அப்படியே அப்படியே வந்து நடிச்சு சிங்கிள் டேக்கில் வந்து ஓகே பண்ணுவார்ல. அந்த மாதிரி இவரும் வந்து அந்த மேடையில் இதைத்தான் பேச போறீங்க, இதுதான் பேசி இங்க அப்படியே கிழிக்க போறீங்க அப்படின்னு எழுதி கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி மனப்பாடம் பண்ணி கண்ணாடி முன்னாடி பேசி பல முறை ரிஹர்சல் பார்த்து அந்த மேடையில ஓட்டி விட்டுருவாப்புல. அப்ப ஓட்டி விடுறது பிரச்சனை இல்லை. அண்ணன் சீமானவர்கள் வந்து ஆடு மாடுகள் மாநாடு அப்படின்னு அறிவிச்சாங்க. அந்த மாநாட்டை நடத்திட்டாங்க. இப்ப நானே போய் ஆடு மாட்டை வந்து மேய்க்கிற போராட்டம் செய்ய போறேன் அப்படின்னாங்க, அதையும் செஞ்சுட்டாங்க. அப்புறம் வந்து கல்லு இருக்கிற போராட்டத்தை செய்வேன் அப்படின்னாங்க, அதையும் செஞ்சுட்டாங்க. பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் இருக்கு, அதை செய்ய போறேன்னாங்க, அதையும் வந்து செஞ்சுட்டாங்க. இப்ப வந்து மரங்களின் மாநாடு போட போறேன் அப்படின்னாங்க, அதுவும் விரைவில் நடக்க போகுது. இதுல அண்ணன் சொல்லி இந்த விடுபட்ட ஒன்னே ஒன்று இருக்கு, பெரியாரை போற்றுவோங்கிற பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தை நடத்த போறேன் அப்படின்னாங்க. இல்லடா பெரியாரை போற்றுவோம்னு எப்படி பெரியாரை போற்ற முடியும், இவங்க தான் பெரியாரை எதுக்குறாங்களே அப்படிங்கிற கேள்வி வரலாம். யாரு பெரியாருங்கிற கேள்வி வரும்ல முதல்ல, யாரு பெரியாருன்னு. ஏன்னா தமிழையும் தமிழை தூற்றி தமிழர்களை எள்ளி நகையாடிய பல இடங்களை எள்ளி நகையாடிய தமிழனுக்கு வந்து தலைமையா இருக்கிற தகுதி இல்லை, அதனால கன்னடம் நான் வந்துட்டேன் அப்படின்னு எள்ளி நகையாடிய ஈவரா தமிழருக்கு பெரியாரா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு இந்த ஈவராங்கிற பிம்பம் பெரியாராக எப்படி புனையப்பட்டுச்சு, பெரியாருன்னு சொல்லி என்னென்ன கதைகளை கட்டமைச்சாங்க, தமிழ்ல வரலாற்றை எப்படியெல்லாம் மடைமாட்டினாங்க அப்படிங்கிறத எப்படி திரிச்சாங்க அப்படிங்கிறத வந்து அண்ணன் விழாவாரியா பேசக்கூடிய ஒரு சிறந்த மேடைங்கிறது அந்த பெரியாரை போற்றுவங்கிற பொதுக்கூட்ட மேடை. அந்த பொதுக்கூட்டம் இன்னமும் நடத்தப்படலை. இங்க விஜய் வேற பெரியாரை பத்தின நிகழ்வுல பங்கெடுக்க போறாரு. அப்ப மறுபடியும் விவாதங்கள் தொலைக்காட்சியில் ஆரம்பிக்கும், பெரியார் குறித்தான விவாதங்கள் ஆரம்பிக்கும். அப்ப மறுபடியும் நாம பெரியாரை இழுத்து போட்டு சாத்திர நிலை உருவாகும். ஏன்னா தமிழர் தான் திராவிடர், திராவிடர் தான் தமிழர், நாம எல்லாம் மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்னா. சரியா 10-12 ஆண்டுக்கு முன்னாடி மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்னா. ஆனா நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பின்பாக அண்ணன் சீமானின் அரசியல் எழுச்சிக்கு பிறகாக நாம் வந்து இனத்தாலும் தமிழன் தான், இனத்தாலும் தமிழன் தான். திராவிடம் என்பது வந்து ஒரு கருத்தியலாக மாறிவிட்டது, ஒரு இனமாக இருந்தது ஒரு காலத்துல கருத்தியலாக மாறிவிட்டது அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு இனத்தின் பெயர் எப்படி கருத்தியலாக மாறும், உருமாறும், எப்படி பரிணாம வளர்ச்சி அடையும்? இது வந்து அபத்தம் இல்லையா? அந்த வாதமே அபத்தம் இல்லையா?
அப்ப இல்லாத ஒரு இனத்தை சொல்லி தமிழனை திராவிடன் ஏமாத்திக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு அடி அடிச்சு அடிச்சு போட்டு உரிச்ச பிறகு வேற வழியே இல்லாம இன்னைக்கு வந்து ஆடு திருடு போன மாதிரி கனவு கண்டங்கிற மாதிரி திராவிடம்னு இனம் இல்லைங்க, நம்மளோட தேசியமும் தமிழன் தான். இப்ப திராவிடம்னு ஒரு கருத்தியல் அப்படின்னு இந்த பக்கம் திரும்பிட்டேன். அதே போல பெரியார் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட பிம்பம், பெரியார் எல்லாத்தையும் சரியா பண்ணாரு அப்படின்னா, ஆனா போட்டு அடிச்சு துவைச்சு கிழிச்சு தொங்க விட்ட உடனே விவாதங்கள்ல அந்த நிலைப்பாட்டை, பெரியாரோட நிலைப்பாட்டை ஏற்க முடியாது, எங்களுக்கு அதுல வந்து மறுப்பு இருக்கு, பெரியார் சொல்ற எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்ட்டு வந்துட்டேன். கடந்த காலத்தை என்ன சொன்னா, பெரியார் வந்து சர்வலோக நிவாரணி, உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமான சர்வலோக நிவாரணி பெரியார் தான். இங்க பெரியார் வந்து எல்லாத்துக்குமான மாமருந்துன்னு. இன்னைக்கு இல்லைங்க, எல்லாத்துக்கும் எடுத்துக்க முடியாது, அவரோட எல்லா கோட்பாடுகளையும் நாங்க உடன்படல அப்படின்னு அப்படியே நழுவுறான், அப்படியே அமைதியாகிறான். அண்ணன் seeman வந்து பெரியாரை விமர்சித்து பேச தொடங்குற தொடக்க நிலையில பெரியாரை விமர்சிச்சுட்டு தமிழ்நாட்டுல அரசியல் படுவியா அப்படின்னு கேட்டாங்க இந்த பெரியாரசுகள். அண்ணன் போட்டு பொழந்தாங்க, நீ இங்க பேசலாம், பெரியாரை வந்து சென்னையில பேசலாம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரப்போகுது, ஈரோடு கிழக்குல போய் பெரியார பேசிடுவியா அப்படின்னு கேட்டாங்க. ஈரோடு கிழக்குல போய் இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண் அப்படின்னு ஒரே போடா போட்டார். இந்த தேர்தல் முடியட்டும், அதுக்கு பிறகு வச்சுக்கிறோம், தேர்தல் முடிவுல வந்து ஈரோட்டு மக்கள் வந்து தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னாங்க. திமுக வந்து வாக்கு காசு கொடுத்து டோக்கன் கொடுத்து கள்ள ஓட்டு போட்டு அவன் வந்து வாக்களை பெற்றான். naam tamilar கட்சி பரப்புரை செஞ்சு பெரியார் பிறந்த ஈரோட்டு மண்ணிலேயே பெரியார் மண் அல்ல பெரியாரே மண் என்று பரப்புரை செஞ்சு 22,000க்கு மேலான வாக்களை பெற்றுச்சு. அப்ப நான் தேர்தல் முடிஞ்ச பிறகு நாங்க சும்மா இருக்க மாட்டோம், சீமானுக்கு தக்க பாடம் புகட்டும் அப்படின்னு நம்ம பூரா வாயை மூடிட்டேன். அப்ப காலம் காலமா நான் பெரியாரிஸ்ட், பெரியாருக்காக தான் நாங்க இருக்கோம், அவரோட கோட்பாடுகளை கொள்கைகளை பரப்புறதான் எங்க வாழ்நாள் லட்சியம் அப்படின்னு பெரியாரிஸ்ட் தண்ணி குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கேன், திணறேன். இப்ப திடீர் பெரியாரிஸ்ட் இருக்காரு பாருங்க, திடீர் பெரியாரிஸ்ட், பெரியாரோட இப்ப சமீபத்திய பேரன் விஜய். இப்ப அவர் பெரியாரை தூக்கிட்டு வந்தாருன்னா அவர் தூக்கிட்டு வர அளவுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு வச்சுங்களேன். என்ன பெரியாரை தூக்கிக்கிட்டு நீங்க பணம் இருக்கு வாங்க பாப்பல, அப்படிப்பட்ட ஆளு. அவர் இந்த நிகழ்வுல என்ன பேச போறாரு அப்படின்னு ஆவலா இருக்கு. ஏன்னா அதுக்கு பிறகுதான் அடிச்சு உரிச்சு பொங்கோட போறோம். அப்ப நமக்கு திரும்ப திரும்ப சொல்றத, நீங்க திமுக விட்டுட்டு தவெக அதிகம் விமர்சிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க சில பேர். திமுக தாண்டா முதன்மை எதிரி, தவெக உதிரி. தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் இடையிலான சண்டையில ஊடா வந்து குறுக்கும் மறுக்குமா ஓடுறாங்க, குறுக்கு சால் ஓட்டுறாங்க. அப்ப அந்த குறுக்கு சால் ஓட்டுறான ஒரு அடி அடி அடிச்சு அவனை படுக்க போட்டுட்டு நேரடியா தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்னு சண்டைக்கு போக வேண்டியது. அதனால கண்டென்ட்டே இல்லாம பல பேர் வறட்சியா இருக்காங்க. இப்ப பெரியார் நிகழ்வுல வந்து இந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்வுல வந்து விஜய் பங்கேற்றார்னா நல்ல கண்டென்ட் கிடைக்கும், வச்சு செய்யலாம்.